Hello viewers, welcome to serial neram. இப்போ த்ரீ ஜீரோ சிக்ஸ் எபிசோடில் பார்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். போனதோட இதில் முடிச்சு அப்படின்னா அந்த குணசேகர் வந்து அவன் எங்கள் ராமேஸ்வரம் சக்தி போகிறத பார்த்துட்டு அவன் எங்கே போயிருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இப்போ அதோடைய கண்டினியூ. உடனே இவன் எங்கே போயிருக்கான்னு தெ இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே கதிர் சொல்கிறாப்புல, ஏன்னா தெரிஞ்சுட்டு ஏன்னா அவனை விடுறீங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆ தெரிஞ்சுட்டு விடுறேன்னா எல்லாம் வளர்ந்துட்டான்ல, எல்லாம் வளர்ந்து பெரிய பெரிய ஆள் ஆகிட்டாங்கல்ல, அதனால் வெளில போகணும்ல, அதனால் போகிறாங்க. காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு குழந்த இழந்து நல்லா பொண்டாட்டி கட்டிட்டு குழந்த குழந்த இழந்து பெற்றிருந்தால் பரவாயில்ல, அதுக்கு வக்கு இல்லை, தேவையில்லாத பிரச்சனை நோண்டுறதுக்கு ஊர் ஊராக போய் சுற்றிட்டுருங்கடா அப்படின்னு சொல்லி குணசேகரன் ஜாடமாடியா ஜனனி ஜனனியை பார்த்து சொல்கிறாப்புல. சொன்னோடனே அப்படியே ரேணுகாவுக்கு நந்தினி கோவம் வந்துடுச்சு. எனக்கு ஒன்று புரியல, இந்நேரம் பார்த்தாலும் சக்தியவே கரிச்சு கொட்டுறீங்களே, ஜனனியவே கரிச்சு கொட்டுறீங்களே, உங்களுக்கு வேறு பொழப்பே கிடையாதா? அப்படி உங்களுக்கும் சக்திக்கும் என்ன தான் பிரச்சனை? ஆ ஏன் பிரச்சனை இருக்காது? ஏன்னா சின்ன வயசுலேருந்து பெத்த அப்பன் ஆத்தாவை விட நான் மார்புலையும் தோல்லையும் தூக்கி போட்டு வளர்த்தேன். அவன் அவனுக்கு வெளியில் போயிருக்கான், ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதாவது அவனுக்கு ஏதோ ப பண்ண போகிறான்ற மாதிரி டபுள் மீனிங்கில் அவர் பேசுகிறாப்புல குணசேகரன். அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா மனசு பதறும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன் வீட்டில் இருக்க இப்போ பொம்பளை எல்லாம் நீங்கள்லாம் இது அவங்க அம்மா அப்பா வீட்டில் வளர்ந்து அன்பு ஆதரவாக வள வளர்ந்து இங்கே வந்து குடி வந்தீங்க. நான் அந்த மாதிரியா? நான் இந்த வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு பட்டிருக்கேன், இல்லை அந்த வீட்டுக்கு எல்லா வேலையும் நான் தான் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே நந்தினி கோவம் வந்துருச்சு. ஏன்னா நீங்கள் மட்டும் தான் உலகத்தில் கஷ்டப்பட்டீங்களா, வேறு எவனுமே கஷ்டப்படலையா? நாங்களாம் கஷ்டப்படவே இல்லையா? என்னத்தை கஷ்டப்பட்டீங்க நீங்கள்? இந்த வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பிரித்து வைக்கிறதா உங்களுடைய வேலையாகும், இது ஒரு கஷ்டமா? ஆ அதுக்கு தான் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே தேவையெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னோடனே நான் தேவையெல்லாம் பேசுகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவன் எங்கே போயிருக்கான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும், எதுக்கு போயிருக்கான்னு எனக்கு தெரியும். உடனே அப்படி சொல்லிவிட்டு அப்படியே அவங்க அம்மாவை பார்த்து கதிரு ஞானம் அவர் ரெண்டு பேர்த்தையும் பார்த்து, கதிரு ஞானம் நம்ம வீட்டில் கடைசி வாரிசு போயிருச்சுன்னா யாரும் வருத்தப்படாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஜாடமாடியே அவனுக்கு ஏதோ பண்ணிடுவே அப்படின்ற மாதிரி ஒரு அறிகுறியை விட்டுட்டு போகிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு கோவம் ஆச்சு வெளில கிளம்பி போயிட்டாப்புல. வெளில கிளம்பி போனால் அப்படி அம்மாவோடைய மனசு பதறது, ஐயோ சக்திக்கு என்னமோ ஆயிருமோ ஏதோ ஆயிருமோ அப்படின்னு சொல்லி. கீழேருந்து நந்தினி ரேணுகாவும் மேலே பார்க்குறாங்க. ஜனனிக்கு அப்படியே மனசு பதறிக்கிட்டே இருக்குது, எதுவும் பண்ணிட்டாரோ என்னமோ சொல்லி. உடனே சக்தி காமிக்கிறாங்க. சக்தி காரில் போயிட்டே இருக்காப்புல. அந்த லெட்டரை மறுபடியும் மறுபடியும் படித்து பார்க்குறாப்புல, என்ன யார் என்ன இது அப்படின்னு சொல்லி. அந்த லெட்டரில் ஏதோ ஒரு பேர் மட்டும் இருக்குது, தேவகின்னு சொல்லி பேர். அதான் யார் என்ன ஏதுன்னு ப விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாப்புல. உடனே ஜ ஜனனி காமிக்கிறேன். ஜனனி வந்து சக்திகிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறான். பேசினோடனே சக்தி பார்த்து இதனால போயிட்டு வா சக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே குணசேகரன் வெளில போயிட்டாப்புல. அப்படியே அந்த ஃபோட்டோகிராஃபர் அஸ்வினோட வீட்டுக்கு போயிட்டு நான் ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கா இல்லையான்னு பார்க்குறேன். அந்த வீடியோ வச்சு வேறு யாருக்குமேவும் பெனிஃபிட் கிடையாது. ஆனால் என் வீடியோ எங்கே போச்சுன்ற அங்கே தான் இருக்கும், நான் போய் தேடிட்டு வரேன்னு சொன்னோடனே தர்ஷினி வந்து நானும் கூட வரேன்னு சொன்னோடனே, இல்லைப்பா நானே போய் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நான் கூட வரேன், அந்த ஆளுக்கு பனிஷ்மெண்ட் நான் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும், அதனால் நான் கூட கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லி தர்ஷினி வந்து கன்ஃபார்மாக சொல்கிறான். சரி ஓகேப்பா ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க.
இவங்க கிளம்பினோடனே அப்படியே இவங்க ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அந்த வீடியோ நம்ம ரெண்டு பேர்த்த தவிர அறிவுக்கரசியோட ஆளும் கிடையாது, அவங்க குணசேகரனுடைய ஆளும் கிடையாதுன்னு அவன் அஸ்வின் சொன்னானே, அப்போ யாருடைய ஆளுன்னே தெரியாமல் இருக்குன்னு சொல்லி சந்தேகப்பட்டுட்டே இருக்காங்க. ஒருவேளை அவனுக்கே தெரியாமல் இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டில் இருக்காங்க. சரி விசாரித்து பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம துப்பு தலைக்கு அதை கண்டுபிடிப்போம், அந்த வீடியோ கொண்டு வர முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷினியும் ஜனனியும் கிளம்புறாங்க. இதோடைய நம்ம பார்ட் ஒன் முடிஞ்சிருச்சு. இன்னும் இதுக்கடுத்து குணசேகரன் கோவமா வெளியில் போனாப்புல, சக்தி முதலே போயிட்டாப்புல. சக்தி எதுவும் போட்டு தள்ளுவாங்களா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா என்ன கொண்டு வருவாங்கன்றதை பார்ப்போம் அடுத்த பார்ட் டூவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. Thank you, thank you so much for all.